ஆரிரரோ ஆரோ ஆராரிரோ பொன்னூஞ்சலாட பொன்னூஞ்சலாட பொய்யாரமாயாடும் சாயி. பொன்னூஞ்சலாட பொன்னூஞ்சலாட பொய்யாரமாயாடும் சாயி. உன்னோடு சேர்ந்து இந்த அகிலாண்டமாட பொய்யாரமாயாடும் சாயி சாயி ஒய்யாரமாயாடும் சாயி. பொன்னூஞ்சலாட பொன்னூஞ்சலாட பொய்யாரமாயாடும் சாயி. உன்னோடு சேர்ந்து இந்த அகிலாண்டமாட ஒய்யாரமாயாடும் சாயி சாயி ஒய்யாரமாயாடும் சாயி. ஆரம்பத்தில் உன் பாதம் பூமி பதியும் ஊஞ்சல் மேலேற உன் பாதம் வானை தொடும். ஆரம்பத்தில் உன் பாதம் பூமி பதியும் ஊஞ்சல் மேலேற உன் பாதம் வானை தொடும். பூலோகமும் வாக மேல்லோகமும் வாக ஒய்யாரமாயாடும் சாயி. பூலோக மாந்தர்கள் மேல்லோக தேவர்கள் உன்னோடு சேர்ந்திங்கு ஆட சாயி திருவிளையாட்டில் ஒன்றாயாட பொன்னூஞ்சலாட பொன்னூஞ்சலாட பொய்யாரமாயாடும் சாயி, உன்னோடு சேர்ந்து இந்த அகிலாண்டமாட பொய்யாரமாயாடும் சாயி, சாயி ஒய்யாரமாயாடும் சாயி. பக்தி நாமாவளியே உந்தன் தாலாட்டாகும், பக்தர் நெஞ்சங்கள் நீ தூங்கும் தொட்டில்லாகும். நாமாவளியே உந்தன் தாலாட்டாகும், பக்தர் நெஞ்சங்கள் நீ தூங்கும் தொட்டில்லாகும். மெய்ஞான கடலாக பிரணவத்தின் உருவாக ஓங்கார வடிவான தேவா, மெய்ஞான கடலாக பிரணவத்தின் உருவாக ஓங்கார வடிவான தேவா, உன்னை மனதார அழைக்கின்றேன் வா வா. பொன்னூஞ்சலாட பொன்னூஞ்சலாட பொய்யாரமாயாடும் சாயி, பொன்னூஞ்சலாட பொன்னூஞ்சலாட பொய்யாரமாயாடும் சாயி, உன்னோடு சேர்ந்து இந்த அகிலாண்டமாட பொய்யாரமாயாடும் சாயி, சாயி ஒய்யாரமாயாடும் சாயி.
முழுதாய் உணர்ந்தவர் யாரோ, முழுதாய் உணர்ந்தவர் யாரோ, உன்னை முழுதாய் உணர்ந்தவர் யாரோ சாயி, உன்னை முழுதாய் உணர்ந்தவர் யாரோ சாயி, உன்னை முழுதாய் உணர்ந்தவர் யாரோ சாயி, உன்னை முழுதாய் உணர்ந்தவர் யாரோ, உன்னை முழுதாய் உணர்ந்தவர் யாரோ சாயி, உன்னை முழுதாய் உணர்ந்தவர் யாரோ, உன்னை முழுதாய் உணர்ந்தவர் யாரோ உன்னை முழுதாய் உணர்ந்தவர் யாரோ? பார்த்தனுக்கு கீதை சொன்ன பழந்தாமா, பார்த்தனுக்கு கீதை சொன்ன பழந்தாமா, இங்கு பாலனுக்கு பாடம் சொன்ன மாயமெல்லவோ. பார்த்தனுக்கு கீதை சொன்ன பழந்தாமா, இங்கு பாலருக்கு பாடம் சொன்ன மாயமெல்லவோ. முழுதாய் உணர்ந்தவர் யாரோ? உன்னை முழுதாய் உணர்ந்தவர் யாரோ? சாயி உன்னை முழுதாய் உணர்ந்தவர் யாரோ? அங்கேயும் இங்கேயும் எங்கெங்கும் நிறைந்திருந்தும், அங்கேயும் இங்கேயும் எங்கெங்கும் நிறைந்திருந்தும் அன்பர் மனதுக்குள்ளே அடங்கி ஒடுங்கும் உன்னை. அங்கேயும் இங்கேயும் எங்கெங்கும் நிறைந்திருந்தும் அன்பர் மனதுக்குள்ளே அடங்கி ஒடுங்கும் உன்னை முழுதாய் உணர்ந்தவர் யாரோ? அம்மையாய் அப்பனாய், அம்மையாய் அப்பனாய், அம்மையப்பனுமாகி, அம்மையாய் அப்பனாய், அம்மையப்பனுமாகி, இம்மையில் எனக்கும் இன்னருள் பொழியும் உன்னை. அம்மையாய் அப்பனாய் அம்மையப்பனுமாகி இம்மையில் எனக்கும் இன்னருள் பொழியும் உன்னை முழுதாய் உணர்ந்தவர் யாரோ? கொண்டது எந்தனை கொடுத்ததோ உந்தது என கணக்கோ இது ஏதும் புரியாது உன்னை முழுதாய் உணர்ந்தவர் யாரோ? கொண்டது எந்தனை கொடுத்ததோ உந்தனை என கணக்கோ இது ஏதும் புரியாது உன்னை முழுதாய் உணர்ந்தவர் யாரோ? சாயி உன்னை முழுதாய் உணர்ந்தவர் யாரோ? உன்னை முழுதாய் உணர்ந்தவர் யாரோ சாயி.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ சாயி பிரசோதயாத். ஓம் சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். நமது ஆலயத்தில் தில்லைகான் நகர் 24வது அமைந்துள்ள சீரடி சத்குரு அந்த சாய்பாபா எங்கள் சாய்பாபா கோயிலில் ஒவ்வொரு பூஜைக்கும் வெகு விமர்சையாக நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஏன்னா இந்த ஆலயத்தில் நம்ம பக்தர்கள் ஒவ்வொரு நாளும் வருகையில் வந்து கூடிக்கொண்டே தான் இருக்கிறது. ஏன்னா ஆலய நிர்வாகி அந்த அளவுக்கு பூஜையில் முக்கியத்துவம் கொடுத்து பூஜை புனஸ்காரம்லாம் வெகு விமர்சையாக செய்து கொண்டிருக்கிறார். மேலும் இங்கே வந்து நாங்கள் எங்கள் ஆலயத்தில் சீரடியில் உள்ளது போல் அந்த துணி பூஜை பார்த்துருப்பீங்க. துணி பூஜை வந்து 9 வாரம். அந்த 9 வாரம் செய்வது எதுக்குன்னா அந்த ஒவ்வொருத்தருடைய குடும்பத்திலோட கஷ்டங்கள் முக்கியமாக விலகணும். முக்கியமாக அந்த குடும்ப கஷ்டம் விலகிறது, குழந்தை பாக்கியம் உண்டாகிறது, கடன் தொல்லை, இப்படி பல பிரச்சனைகள் உள்ளவா அந்த எல்லாருமே இங்கே வந்து பாபா வேண்டி 9 வாரம் தொடர்ந்து வந்துட்டுருக்கா. அவள் ஒவ்வொருத்தருக்குமே இதெல்லாம் நிவர்த்தியாகிட்டே இருக்குது. முக்கியமாக அந்த எனக்கு தெரிஞ்சே இந்த குழந்தை பாக்கியம் ஒரு எனக்கு தெரிஞ்சே ஒரு 7-8 பேர் சொல்லியிருக்கா. குழந்தை பாக்கியம் வந்து பாபாட்ட வேண்டி 9 வாரம் துணி பூஜை இங்கே வந்து பெண்ணி அவளுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் உண்டாகி இன்றைக்கி சௌக்கியமாக நல்லா இருக்கா.
பாதம் கண்டேன், பாதம் கண்டேன் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. பாதம் கண்டேன், பாதம் கண்டேன் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. கரம் கூப்பி நின்றேன், என் சிரம் தாழ்த்தி நின்றேன். கரம் கூப்பி நின்றேன், என் சிரம் தாழ்த்தி நின்றேன். மனம் உருக மெய் உருக ஐம்புலனும் சேர்ந்துருக சாயி சத்ய சாயி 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 சாயி.
விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் சாயீசா, என்னோடு விளையாட வருவாயா, தரிசனம் தருவாயா. அந்த வான் மீது ஒரு பாதம், புவி மீது மறுபாதம் வைத்தந்த வாமனனாய் அருள்வாயா, தரிசனம் தருவாயா. ஸ்ரீ விஷ்ணு பாதம் கயாவிலே சத்ய சாயி உன் திருப்பாதம் பக்தியிலே. ஸ்ரீ விஷ்ணு பாதம் கயாவிலே சத்ய சாயி உன் திருப்பாதம் பக்தியிலே. உன் திவ்ய ரூபம் அதை நான் பாட வேண்டும், உன் திவ்ய ரூபம் அதை நான் பாட வேண்டும். அந்த சங்கீதம் அதனால் தெய்வீகமாகும். பாதம் கண்டேன், பாதம் கண்டேன் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. பாதம் கண்டேன், பாதம் கண்டேன் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. கரம் கூப்பி நின்றேன், என் சிரம் தாழ்த்தி நின்றேன். கரம் கூப்பி நின்றேன், என் சிரம் தாழ்த்தி நின்றேன். மனம் உருக மெய் உருக ஐம்புலனும் சேர்ந்துருக சாயி சத்ய சாயி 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 சாயி. கதிர் சேர்ந்த மலர் போல, மழை சேர்ந்த நிலம் போல, மனம் சேர்ந்து ஆட்கொள்ள வருவாயா, அருள்மழை பொழிவாயா. விழி சேர்ந்த ஒளி போல, குரல் சேர்ந்த ஒளி போல, மனம் சேர்ந்து ஆட்கொள்ள வருவாயா, அருள்மழை பொழிவாயா. நீ இன்றி அகிலத்தில் ஜனனம் இல்லை, இதை உணராத பிறப்பால் ஒரு பயனும் இல்லை. நீ இன்றி அகிலத்தில் ஜனனம் இல்லை, இதை உணராத பிறப்பால் ஒரு பயனும் இல்லை.
உன்னை பாட வேண்டும், அதை நீ கேட்க வேண்டும். உன்னை பாட வேண்டும், அதை நீ கேட்க வேண்டும். அதை நீ கேட்க என் ஜென்மம் சாபல்யமாகும். பாதம் கண்டேன், பாதம் கண்டேன் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. பாதம் கண்டேன், பாதம் கண்டேன் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. கரம் கூப்பி நின்றேன், என் சிரம் தாழ்த்தி நின்றேன். கரம் கூப்பி நின்றேன், என் சிரம் தாழ்த்தி நின்றேன். மனம் உருக மெய் உருக ஐம்புலனும் சேர்ந்துருக சாயி சத்ய சாயி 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 சாயி. ஷிரடியில் வாழும் சாயிக்கு நிகரென்பது இல்லை. பர்த்தியில் சாயி அன்பிற்கு முடிவென்பது இல்லை. ஷிரடியில் வாழும் சாயிக்கு நிகரென்பது இல்லை. பர்த்தியில் சாயி அன்பிற்கு முடிவென்பது இல்லை.
ஷிரடி பாபா சாய் பாபா புட்டபர்த்தி பாபா பிரணவ ஸ்வரூபா. ஷிரடி பாபா சாய் பாபா புட்டபர்த்தி பாபா பிரணவ ஸ்வரூபா.
கண்களை மூடி உன்னை நினைக்க நீயே கோகுலஷாம். உன்னை நெஞ்சில் நிறுத்தி மறுபடி காண நீயே கோதண்டராம்.
கண்களை மூடி உன்னை நினைக்க நீயே கோகுலஷாம், உன்னை நெஞ்சில் நிறுத்தி மறுபடி காண நீயே கோதண்டராம்.
பார்ப்பவர்க்கு உன் ரூபம் இறைவனின் மறுவடிவாகும்.
பார்ப்பவர்க்கு உன் ரூபம் இறைவனின் மறுவடிவாகும்.
ஹே ராம் ஹே ஷாம் எங்கள் ஜெய் சாய்ராம்.
ஹே ராம் ஹே ஷாம் எங்கள் ஜெய் சாய்ராம்.
ஷிரடியில் வாழும் சாயிக்கு நிகரென்பது இல்லை. பர்த்தியில் சாயி அன்பிற்கு முடிவென்பது இல்லை. ஷிரடியில் வாழும் சாயிக்கு நிகர் என்பது இல்லை. பர்த்தியில் சாயி அன்பிற்கு முடிவென்பது இல்லை.
ஷிரடி பாபா சாய் பாபா புட்டபர்த்தி பாபா பிரணவ ஸ்வரூபா. ஷிரடி பாபா சாய் பாபா புட்டபர்த்தி பாபா பிரணவ ஸ்வரூபா.
கண்கள் இரண்டு என்றாலும் நம் பார்வை ஒன்றாகும். மதங்களிலே பல உண்டென்றாலும் இறைவன் ஒன்றாகும்.
கண்கள் இரண்டு என்றாலும் நம் பார்வை ஒன்றாகும். மதங்களிலே பல உண்டென்றாலும் இறைவன் ஒன்றாகும்.
இயேசு என்றாலும் அவனே, ஈசன் என்றாலும் அவனே.
இயேசு என்றாலும் அவனே, ஈசன் என்றாலும் அவனே.
போகும் வழி பல என்றாலும் சேருவதவனிடமே.
போகும் வழி பல என்றாலும் சேருவதவனிடமே.
ஷிரடியில் வாழும் சாயிக்கு நிகரென்பது இல்லை. பர்த்தியில் சாயி அன்பிற்கு முடிவென்பது இல்லை. ஷிரடியில் வாழும் சாயிக்கு நிகர் என்பது இல்லை. பர்த்தியில் சாயி அன்பிற்கு முடிவென்பது இல்லை.
ஷிரடி பாபா சாய் பாபா புட்டபர்த்தி பாபா பிரணவ ஸ்வரூபா. ஷிரடி பாபா சாய் பாபா Parthi Baba Pranava Swaroopa Shirdi Baba Sai Baba Parthi Baba.
தங்களுக்கு வேண்டியது எல்லாமே கிடைக்கும் இங்கே. ஏன்னா சீரடியில் உள்ளது போல் அனைத்து சமஸ்க பூஜை புனஸ்காரங்களாம் நாங்கள் செய்துக்கின்றனால இந்த பாபாவின் வலிமை, அதை வைப்ரேஷன் வந்து அந்த அளவுக்கு எங்களுக்கு நிறையா இருக்குது. பக்தர்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஒவ்வொரு நாளும் அன்னதானம் பார்த்துருப்பீங்க நீங்கள். இப்போ அன்னதானம் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு, அதாவது கல்யாணக்காரில் இப்படி சாப்பிட்ருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு நல்லா அருமையாக இங்கே வந்து எல்லாம் ஒயிட் ரைஸு, சாதம், கூட்டு பொரியலோட அவள் வயிறு நிரம்பி, பக்தி மனசு நிரம்பி வயிறு நிரம்பி இங்கேருந்து சென்றுட்டு இருக்கா. ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு வந்து அதை மேலும் மேலும் செய்கிறதுக்கு அவள் ஒத்துழைப்பெல்லாம் தேவை. பாபாவும் அனுக்கிரகமும் எங்களுக்கு தேவைப்பட்டிருக்கனால இந்த கோயிலோட அமைப்பு அப்படி அமைஞ்சிருக்குது.
ஸ்ரீகிருஷ்ணன் மாறி ஸ்ரீ சத்யசாயியாகி பர்த்திபுரி வாழ கண்டேன். சாயி பிருந்தாவனம் காண வந்தேன். ஸ்ரீகிருஷ்ணன் மாறி ஸ்ரீ சத்யசாயியாகி பர்த்திபுரி வாழ கண்டேன். சாயி பிருந்தாவனம் காண வந்தேன். எத்திசை நோக்கினும் பக்தர்கள் கூட்டமே, அனைவரின் நெஞ்சிலும் சாயி ஒன் ரூபமே. எத்திசை நோக்கினும் பக்தர்கள் கூட்டமே, அனைவரின் நெஞ்சிலும் சாயி ஒன் ரூபமே. இறைவனின் அருள் தவழும் சமத்துவ மேகமே, அன்பென்னும் மழையைத்தான் பக்தியில் தூவுமே. இறைவனின் அருள் தவழும் சமத்துவ மேகமே அன்பென்னும் மழையைத்தான் பத்தியில் தூவுமே.
பத்தி புரீசா ஷிரடி நிவாசா பத்தி புரீசா நமோ நமோ ஷிரடி நிவாசா பத்தி புரீசா ஷிரடி நிவாசா நமோ நமோ.
ஸ்ரீகிருஷ்ணன் மாறி ஸ்ரீ சத்யசாயியாகி பத்திபுரி வாழ கண்டேன். சாயி பிருந்தாவனம் காண வந்தேன். இறைவனின் ஆடையில் செந்தூரவானிறம் வானத்தில் ஒளிர்கின்ற சூரியன் போல் முகம். இறைவனின் ஆடையில் செந்தூரவானிறம் வானத்தில் ஒளிர்கின்ற சூரியன் போல் முகம். கண்களிரண்டுமே ஒளிரும் நட்சத்திரம் அவனின்றி அசையாது அண்ட சராச்சரம். கண்களிரண்டுமே ஒளிரும் நட்சத்திரம் அவனின்றி அசையாது அண்ட சராச்சரம்.
பத்தி புரீசா ஷிரடி நிவாசா பத்தி புரீசா நமோ நமோ ஷிரடி நிவாசா பத்தி புரீசா ஷிரடி நிவாசா நமோ நமோ. ஸ்ரீ கிருஷ்ணன் மாறி ஸ்ரீ சத்ய சாயியாகி பத்தி புரி வாழ கண்டேன். சாயி பிருந்தாவனம் காண வந்தேன். ஸ்ரீ கிருஷ்ணன் மாறி ஸ்ரீ சத்ய சாயியாகி பத்தி புரி வாழ கண்டேன். சாயி பிருந்தாவனம் காண வந்தேன்.
பாபாவினுடைய வைப்ரேஷன் அந்த அளவுக்கு ஒரு அருளானது மக்கள்கிட்ட போய் சென்றடைந்து கொண்டு இருக்கிறது. எல்லோரும் மேலும் மேலும் வந்து இங்கே இது பண்ணிகிட்டு இருக்கா. ஒவ்வொருத்தரும் வந்து அதை வேண்டியது கிடைக்குது. ஏன்னா முக்கியமாக திருமண தடை நீங்குது. திருமணம் பண்ணுறா பார்த்தீங்கன்னா பத்திரிக்கையை பார்த்துருப்பீங்க. இங்கே பாபா பாதத்தில் பெரும்பாலும் ஒரு 4-5 பத்திரிக்கையாகவும் சேர்ந்துடும். அவாலாம் வேண்டி திருமணத்தை முன்னாடி வந்து எங்களை சங்கல்பம் செய்து திருமணம் நிச்சயம் ஆகி கல்யாண பத்திரிக்கை இங்கே வச்சு எங்களெல்லாம் கூப்பிடுவா. நிர்வாகி எல்லாரையும் எங்களை அழைப்பா. அந்த அளவுக்கு ஒரு பாபாவின் அனுக்கிரகம் கூடிக்கொண்டே இருக்கிறது. ஆகையால் பக்தர்களாகிய உங்கள் எல்லோருக்கும் பாபாவின் அனுக்கிரகம் மென்மேலும் கிடைக்கக்கூடிய அமைப்பை பாபா மேலும் மேலும் கொடுப்பார். எல்லா பூஜை புனஸ்காரங்களும் இங்கே வந்து பூஜையில் கலந்து கொண்டு எல்லாமல்ல பாபாவின் அருளை பெறுமாறு உங்கள் அன்போடு வேண்டிக் கொள்கிறோம்.